അത്താഴപ്പണിക്കാരെങ്കിലും ഉണ്ടോ? അത്താഴപ്പണിക്കാരുണ്ടോ?
இந்த கோயில் vaikkam mahadevar கோயில், அதாவது kerala வில் இருக்கிறது. இந்த கோயிலில் ஒவ்வொரு நாளும் இரவு நடை சாத்தப்படும் பொழுது, அதாவது இறைவன் பள்ளி அறைக்கு போகிறதுக்கு முன்னால் அந்த ஒரு தீபத்தை கையில் ஏந்தி அந்த கோயிலோட வாசல் பகுதிக்கு வந்து வெளியில் அதை நீட்டி காட்டி, ஊருக்குள்ளே யாராவது பசியோடு இருக்கீங்களா, அப்படி இருந்தால் வந்து பசியாறிட்டு போங்க, சுவாமி பள்ளி அறைக்கு போக போகிறாரு அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இந்த நடைமுறை இன்றைக்கும் கையாளப்படுது. இதுபோல் தமிழகத்திலேயும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் கிழக்கு கோபுர வாசல் அந்த பக்கமாக வந்து நின்று இதுபோல் ஒரு காலத்தில் சொல்லப்பட்டதாக குறிப்புகள் சொல்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை, அது இன்றைக்கும் அது மாதிரி நடைமுறையில் இருக்கா அப்படி இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அப்படி தெரிஞ்சவங்க தயவு செஞ்சு தகவல் கொடுங்க.